Good evening teachers. இந்த வீடியோவில் 5th standard maths work book answers 2024-25 third டேர்மில் மாதத் தேர்வு மந்த்லி அசஸ்மெண்ட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இது எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னா, சுற்றளவு 12 உள்ள வடிவத்தை தேர்ந்தெடு அப்படின்னா சுற்றி வர இருக்கின்ற அளவுகளை கூட்டி பார்த்தா எது 12 வருதோ அதுதான் சுற்றளவு 12. இப்போ இது 4 இருக்குது, 6 இருக்குது, 4, இது 2 6, மறுபடியும் இது ஒரு 4, இது ஒரு 6. அப்போ 4 6 10 12 வரும். இது வந்து 3மே 6 6 18 வந்துடும். இது 4மே 6 6 24 வந்துடும். இது 5மே 3 3 15 வந்துடும். அப்போ தான் சரியான ஆன்சர். 14க்கு அருகில் உள்ள 10ங்கிறது நமக்கு தெரியும் 10. 20க்கு சமமானதை எடுத்து எழுதுகன்னா 2 பெருக்கல் 10, 10 2 ரூபாய். குறைவான பரப்பளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடு அப்படின்னா எல்லா உருவத்தினுடைய பரப்பளவையும் கண்டுபிடிக்கணும். இது வந்து 7 7 49 வரும், இது 6 4 24 வரும், இது 3 9 வரும், இது 4 6 24 வரும். அப்போ இதுதான் வந்து சரியான விடை. எண் வரிசை அல்லாததை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? எண் வரிசை அல்லாதது எதுனா இது வந்து 1 2 3, இது வந்து ஒற்றை எண்கள், இது இரட்டை எண்கள், இதுதான் எண் வரிசை அல்லாமல் வரிசை இல்லாமல் இருக்கிறது. அடுத்து 50, 100, 110, 120க்கு பொருத்தமான தேர்ந்தெடுக்கன்னா அந்த பாருங்க, இந்த 2 50 சேர்ந்து 100 ரூபா வந்துருச்சு. இதே நோட்டு இருக்குது, இதே நோட்டு இருக்குது. அப்போ 2 50க்கு ஒரு 100 ரூபா வந்துருச்சு. அப்போ ஃபோர்த் ஒன் தான் சரியான ஆன்சர். அடுத்த அதிக பரப்பளவு கொண்ட வடிவத்தை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ 6 4 24 வரும். இதுதான் இருக்கிறதுலே வந்து அதிகமான பரப்பளவு. அடுத்து 325 5ஆல் வகுத்த பின் மதிப்பை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா 65 தான் வரும். 7. இந்த மூன்றாவது கேள்விக்கு 500, 200, 700, இதில் 50 கழித்தல் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் வந்து கூட்டல் கொடுத்துருக்காங்க. அப்போ இரண்டாவது தான் சரியான விடை. இது வந்து பார்த்தா சரிமா தெரியும், ஆனால் இங்கே கழித்தல் இங்கே கூட்டல் கொடுத்துருக்கனால இங்கே மூன்றாவது கேள்வி இரண்டாவது தான் சரியான விடை. அடுத்தா பார்த்தோம்னா, ஆனந்தி தன் அத்தையுடன் ஊட்டி மலர் பூங்காவிற்கு சென்றால் ஒவ்வொருவருக்கும் நுழைவு கட்டணம் 75 செலுத்தி பூங்காவில் சென்றார்கள். 5 மீட்டர் பக்க அளவுள்ள சதுர பாத்திகளில் விதவிதமான வண்ண ரோஜா பூக்கள் பூத்து குலுங்கியதை கண்டு ரசித்தாள் தான் கொடுத்துருக்காங்க. கீழே கீழே என்ன கேட்குறாங்கன்னா, ரோஜாப்பூ பாத்தி ஒன்றின் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. பக்கம் 5, அப்போ இது சதுரம். அப்போ சதுரத்தின் பரப்பளவு பக்கம் பெருக்கல் பக்கம். அப்போ 5 பெருக்கல் 5 25 சதுர மீட்டர் அப்படின்னு வரும். ஆனந்தி சென்ற மலர் பூங்கா என்றுள்ளதுனா ஊட்டி, நமக்கு தெரியும். ஓ ஓ டிஒய் சரிங்களா? ஓவுக்கு வந்து 15, ஓவுக்கு வந்து 15, டிக்கு 20, ஒய்க்கு 25. அப்போ 15 15 20 25ங்கிறது தான் சரியான ஆன்சர். மலர்விழி தன் அப்பா அம்மா தம்பியுடன் மலர் பூங்காவிற்கு சென்றால் நுழைவு கட்டணமாக எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னா, அப்பா அம்மாவுக்கு வந்து ஆனந்தி எல்லாத்துக்குமே 75 ரூபா தான். அப்போ பாருங்க, மலர்விழி அப்பா அம்மா தம்பி 4 பேரும் போனாங்கன்னா ஒவ்வொருவருக்கும் 75 ரூபா. 4 75 என்ன வரும்னா 300 ரூபாய்.